White Horse நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த மூவி ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா salaar. இந்த படத்தோடைய டைரக்டர் பிரசாந்த் நீல். இதுக்கு முன்னாடி KGF part 1 part 1 ரெண்டு பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்துருக்காரு. இந்த படத்தோடைய ஹீரோ prabhas. இதுக்கு முன்னாடி பாகுபலி 1 பாகுபலி 2ன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய படங்களை கொடுத்த ஒரு ஹீரோ. இவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்தில் இணையிறாங்கன்னும் போது எக்ஸ்பெக்டேஷன் பீக்கில் இருந்தது. அந்த எக்ஸ்பெக்டேஷனை இவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. படம் அந்த அளவுக்கு கமர்ஷியலாக வந்திருக்குன்றதில் டவுட்டே இல்லை. முக்கியமாக KGF படம் வந்ததுக்கப்புறமா தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. தமிழ் சினிமா மட்டும் இல்லை, ஓவரால் இந்தியன் படங்களையும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. என்னென்னா, ஒரு நெகட்டிவ் ஷேடு உள்ள ஒரு கேரக்டரை ஹீரோவாக காட்டுறதுன்னு சொல்லிட்டு இந்த படத்தோடைய அந்த கேரக்டரைசேஷனும் அப்படி தான் இருக்குது. முக்கியமாக இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வரைபடத்தில் இல்லாத ஒரு ஊர் கான்சார். அந்த ஊரில் பயங்கர திக்காக இருக்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சூழ்நிலை காரணமாக அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பிரியிறாங்க. அப்போ அதில் ஒரு ஃப்ரெண்ட் ப்ராமிஸ் பண்ணுறாரு, நான் இங்கேருந்து போகிறேன், ஆனால் உனக்கு ஏதாவது பிரச்சனை இல்லை உனக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா என்னை நீ கூப்பிடு, அதுக்காக நான் கண்டிப்பாக வருவேன். அந்த ஒரு சூழ்நிலையிலே எனக்கு உயிரே போகிற மாதிரி இருந்தாலும் நான் என் உயிரையும் கொடுப்பேன் அப்படின்றத சொல்கிறார். இதுக்கப்புறமா அந்த சூழ்நிலை எப்போ வருது, இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் எப்போ மீட் பண்ணிக்கிறாங்க, சொன்ன வாக்கை இந்த கான்சார்லேருந்து கிளம்புறாரு தெரியுங்களா ஒரு ஃப்ரெண்டு, அவர் காப்பாற்றுறாரா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோடைய கதை. இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் பிரசாந்த் நீலோடைய அந்த KGF யூனிவர்ஸ்ன்றது எல்லா படத்தையோட பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த எல்லா எலமெண்ட்ஸும் இந்த படத்துலையும் இருந்தது. பயங்கரமான ஒரு கமர்ஷியல் மீட்டருக்குள்ளே, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இமேஜினே பண்ண முடியாது அந்த சீக்வன்ஸ்லாம். அந்த சீக்வன்ஸை நம்புற மாதிரியான ஒரு படம் பண்ணுவார் பிரசாந்த் நீல். அதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட். அது அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. முக்கியமாக பெண்கள்லாம் வந்து ஒருத்தன் பயங்கரமாக கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னென்னா, அவன் ஒரு காத்தாடியை பறக்க விட்றான், அந்த காத்தாடியை அறுத்து விட்றான். அந்த காத்தாடி யார் வீட்டு மேலே விழுதோ அந்த வீட்டில் இருக்க ஒரு பொண்ணை அவன் வந்து சூறையாடிடுறான். அப்படி இருக்க சூழ்நிலையில் அந்த இடத்துல ஹீரோ இருக்கார். பார்க்குற ஆடியன்ஸ்க்கெலாம் நம்ம ரத்தம் கொதிக்குது. என்னன்னா அவன் இப்படி ஒரு விஷயம் கொடூரத்தனமாக ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏன்னா அவனை சும்மாவே விடக்கூடாதுறான். அந்த இடத்துல ஹீரோ இறங்கி ஒரு சண்டை போடுறா இருப்பாருங்க. அந்த ஒரு ஒரு அடியும் வில்லனுக்கு விழுறது ஏதோ நாம அவங்கள அடிக்கிற ஃபீலில் இருக்குது. அதுதான் இந்த படத்துடைய வெற்றி. அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்துடைய மியூசிக் ஒரு மிகப்பெரிய ஒரு பலங்க. ரவி தான் இந்த படத்துடைய மியூசிக் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி KGF part 1 part 2 அவர் தான் பண்ணார். இந்த படத்துடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரு KGF part 1 ஆகட்டும் பார்ட் 2 ஆகட்டும், நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறமா அந்த மியூசிக் உங்கள் தலைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குங்க. அப்படி ஒரு மியூசிக் தாங்க இந்த படத்துக்கும் கொடுத்துருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நீங்கள் படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மண்டைக்குள்ளே அந்த மியூசிக் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு மியூசிக்கை கொடுத்துருக்காரு. இவர் ஒரு பக்கம்னா இந்த படத்துடைய சினிமோட்டோகிராஃபர் பவன், அவரும் எக்ஸ்ட்ராடினரியான சினிமோட்டோகிராஃபி. ஒரு ஒரு ஃப்ரேமும் நிறைய புதுசாக ட்ரை பண்ணுறான் ஒரு கமர்ஷியல் ஹீரோ எப்படி காட்டணும்னு. ஏன்னா படத்தோடைய அந்த ஓப்பனிங் சீன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் பிரபாஸை காட்டும் போது அது ஒரு இன்ட்ரடக்ஷன் சீன் மாதிரியே ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது, ஒரு ஆக்ஷன் பாக்கில் பிரபாஸ் ஒருத்தனை அடித்து அப்படி மேலே தூக்குறாரு, ஒரு டாப் ஆங்கிளில் ஒரு கேமரா வச்சுருப்பாங்க. அந்த ஒர்க்லாம் ஹேட்ஸ் ஆஃப் பயங்கரமாக இருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்துடைய எடிட்டர் உஜ்வல், கேஜிஎஃப் பார்ட் 2க்கும் இவர் தான் எடிட் பண்ணியிருந்தார். அதே மாதிரியான ஒரு எடிட் பேட்டர்ன் தான் இதுலேயும் ட்ரை பண்ணியிருக்காரு. ஒரு சில சீக்வன்ஸில் ஒரு சீனுக்கு முன்னாடி ஒரு நான் லீனியர் கட்டை ட்ரை பண்ணியிருக்காருங்க. அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கு. அதை எப்படி ப்ளேஸ் பண்ணுறாங்கன்றதே ஒரு பெரிய மேஜிக். அது எடிட்டருக்கும் சேலஞ்சாக இருக்கட்டும், டேரக்டருக்கும் சேலஞ்சாக இருக்கட்டும், அது எப்படி பேசி பண்ணுறாங்கன்றது தெரியல. இந்த மாதிரி கேஜிஎஃப்ல பார்த்தா எல்லா எலமெண்ட்ஸும், முக்கியமாக அந்த அம்மாவோடைய எமோஷன் அதுவும் இந்த படத்தில் இருக்குது. இது எல்லாத்தையுமே கவர் பண்ண ஒரு படமாக தான் இந்த ஒரு salaar இருக்குது. பட் இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த படத்தோடைய ஹீரோவாவோ வில்லனாவோ மெயின் கேரக்டர்ஸை விட பெரிய அளவில் யார் ஸ்கோர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜான் விஜய். இது முன்னாடி சார்பேட்டா போன்ற நிறைய படங்களை அவருடைய ஆக்டிங்கை பார்த்துருப்பீங்க. எதுக்காக அவர் தனியாக சொல்கிறேன்னா, இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டும் பிரசாந்த் நீல் யூனிவர்ஸில் ஒரு டோனில் பேசுவாங்க. அவன் யார் தெரியும்ல, அவன் சிங்கத்துக்கும் மேலே, இந்த ஒரு டோனில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஜான் விஜய் மட்டும் அவருடைய கேரக்டருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவருடைய கேரக்டர் முடிகிற வரைக்குமே அவருடைய ஆக்டிங்கை நொறுக்கி தள்ளுறாரு. யாரா இந்த மனுஷன் இப்படி நடிக்கிறானேடா, இவனால கொண்டாடினமேடா அப்படின்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே வருது. அப்படி ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆக்டிங்கை கொடுக்குறாரு ஜான் விஜய். இது வரைக்கும் பேசினதெல்லாம் இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ். இந்த படத்துடைய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படம் கண்டிப்பாக வந்து கேஜிஎஃபோட ஒரு படி மேலே ஓவர் டூ பண்ணுது அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. முக்கியமாக படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃபில். ஏன்னா ஒரு பர்டிகுலர் சீன்லலாம் எனக்கு என்னடா கிரிஞ்சை இப்படி அள்ளி தெளிக்கிறீங்களேடா அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது எந்த சீன்னா, பிரபாஸ் கையில் வந்து ஒரு பர்த்டே கத்தி இருக்கும். அதை பார்த்துட்டு அவங்களுடைய அம்மா ஈஸ்வரி ராவ் அப்படியே பதறி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க. அதை பார்க்கும்போது அவங்களுடைய ஆக்டிங்காகவுமே கொஞ்சம் அதிகமாக இருந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்படி என்ன பதற வைக்கிற மாதிரி அவங்க பண்ண போகிறான்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அப்படி அந்த கேள்விக்கு பதில் தர மாதிரி அவங்க என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த படத்துடைய செகண்ட் ஹாஃபில் இந்த salaar அப்படின்ற கேரக்டர் இவ்வளோ ஐடியாஸ் பண்ணுவான். எக்ஸாம்பிள், இந்த கேஜிஎஃப்லேயும் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அவனை வந்து அந்த பேலஸில் அடைச்சி வச்சுருப்பாங்க. கட் பண்ணால் வந்து அந்த காளி மாதாவுடைய கோயிலில் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு அடிமையாக வந்து அந்த கத்தி எடுத்து அந்த வில்லனை வெட்டுவார். அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடுவுலே இவர் அந்த கேஜிஎஃப் உடைய மேப்பை திருடி இருப்பார். அந்த திருடி அதை செக் பண்ணியிருப்பார். ஓகே, இதெல்லாம் தான் வழின்றது தெரிஞ்சு வச்சுருப்பார். இந்த மாதிரி அவருடைய ஐடியாஸ் கிளியராக இருக்கும். இதில் ஹீரோவுடைய ஐடியா கிளியராகவே இல்லை. அவர் பாட்டுன்னு வராரு, அடித்து தும்சம் மட்டும் போயிட்டே இருக்கார். அதுவும் இந்த படத்துடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். அதுக்கு அடுத்தபடியான மைனஸ் பாயிண்ட் இந்த படத்துடைய சாங்ஸ்.
ஏன்னா கேஜிஎஃப்ல நீங்கள் எந்த பாட்டு கேட்டாலும் நீங்கள் ரிப்பீட் மோடில் கேட்பீங்க. அந்த ஆல்பமே ரிப்பீட் மோடில் கேட்குற ஒரு ஆல்பமாக இருக்கும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சாங்ஸாக நல்லா இருக்குது. ஆனால் கேட்ட உடனே பிடிக்கும்ல. இப்போ நீங்கள் அந்த கேஜிஎஃப்ல அந்த அம்மா சாங்லாம் கேட்ட உடனே நீங்கள் யாராக வேணா இருக்கலாம், அந்த ஒரு சாங் ஒரு 100 வாட்டி சும்மாவாது கேட்பீங்க. அப்படி ஒரு இம்பேக்ட் இருக்கும் அந்த சாங்கில். இந்த படத்தில் அப்படி ஒரு இம்பேக்ட் எந்த ஒரு சாங்ஸுமே இல்லை. அதுதான் இந்த படத்தோட இன்னொரு மைனஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ருதி ஹாசன் அவங்க கேரக்டரை ரொம்ப அழகாக காட்டியிருக்கலாம். பட் அந்த ஸ்பேஸையே அவங்க மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. அதை தாண்டி பிரபாஸோடைய கேரக்டரை பற்றி சொல்ல சொல்ல அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற ஒரு ஃபீல் இருக்குது. பட் அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக ஒரு ஃபீல் கொடுத்து ஒரு சாங் மோடுக்கு போயிருந்தா இன்னும் ஆடியன்ஸாக பார்க்கும்போது கொஞ்சம் ரிலீஃபாக இருந்திருக்குமோன்னு ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா படத்தோடைய செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பயங்கர இம்பேக்ட்ஃபுல்லாக அடி தடி ரத்தம் குத்து வெட்டு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பரபர பர பர பரப்பன்னு போகுது. அது படத்துக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் அங்கே கொஞ்சம் ஸ்லோ ஃபேஸில் கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கிட்டு மறுபடியும் அந்த ஸ்பீடான ஒரு ஃபேஸை எடுத்துருக்கலாமோன்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்தது. அதையும் கொஞ்சம் சரி பார்த்துருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. டுவர்ட்ஸ் the எண்டில் இந்த படத்தோடைய அந்த எண்டிங் ப்ராசஸ் அப்படின்றது ரொம்ப ப்ராப்பராக இருந்தது. ஏன்னா இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபை எப்படி காட்டியிருந்தாங்களா முழுக்க முழுக்க இந்த கேரக்டரோடைய இன்ட்ரடக்ஷனை காட்டுறோம் அப்படின்றத காட்டியிருந்தாங்க. படத்தோடைய செகண்ட் ஹாஃபில் தான் கதைக்குள்ளேயே போகிறாங்க. அதுக்கப்புறம் படத்தோடைய செகண்ட் பார்ட்டுக்கான அந்த லீடுன்றது ரொம்ப கரெக்டான ஒரு பிச்சில் முடிச்சிருந்தாங்க. அது இந்த படத்தோடைய இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். பட் லாஸ்ட் பாயிண்ட்டாக என்ன தோணுச்சுன்னா, prabhas அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை கொஞ்சம் இழந்துட்டாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஏன்னா நிறைய இடத்துல அவருடைய டைலாக்ஸ்லேயே மற்ற ஆட்களுடைய அந்த ரியாக்ஷன்ஸை தான் பஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் இன்னும் இம்பேக்ட்ஃபுல்லாக நடிச்சிருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த படம் பார்க்கும்போது வருதுன்றதுல டவுட்டே இல்லை. இதில் தான் இந்த படத்துடைய ப்ளஸ் அண்ட் மைனஸாக நாம் பார்த்துருக்கோம். அதை தாண்டி இந்த படத்துக்கு நாம் 5க்கு 3.5 ஸ்டார்ஸ் தரோம். அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் கண்டிப்பாக எல்லாத்தையும் மறக்கடிச்சு அந்த ஒரு யூனிவர்ஸை நம்ப வைக்கிறக்கூடிய ஒரு உலகமாக இருந்தால் கூட KGF part 1 part 2 entertain பண்ண அளவுக்கு இந்த படம் என்டர்டெயின் பண்ணல. அதுதான் நிதர்சனமான உண்மை. என்ன மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே இருக்க காமெண்ட்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் மறக்காமல் ஒயிட் ஹார்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.